திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் தலயாத்திரை 4. அவர் வழிபட்ட 284வது திருத்தலம் திருவலிதாயம் என்னும் தலம். திருவலிதாயம் என்பது சென்னை மாநகரத்தில் தற்போது பாடி என்று அழைக்கப்படுகின்ற ஊர் வலிதாயம் என்று முற்காலத்தில் அழைக்கப்பட்டது. இங்கே ஞானசம்பந்தர் நட்டப்பாடை பண்ணிலே பதிகம்பாடி வழிபடுகின்றார். திருவல்லீஸ்வரர் என்பது திருக்கோயிலுடைய பெயர். திருவல்லீஸ்வரர் கோயில் என்று அழைக்கப்படுகின்ற இந்த திருத்தலம் சுவாமி பெயர் திருவலிதமுடைய நாயகர் என்றும் திருவல்லீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகின்றார். அம்மை ஜெகதாம்பிகை. தீர்த்தம் பாரத்வாஜ தீர்த்தம். தல விருட்சம் பாதிரி மரமும் கொன்றை மரம் என இரு தல விருட்சங்கள் இங்கே உள்ளன. ஞானசம்பந்தர் மட்டும் பதிகம்பாடி வழிபட்டுள்ளார். இப்பெருமானை ராமபிரானும் ஆஞ்சநேயரும் சூரியனும் சந்திரனும் வலிதாய வல்லீஸ்வர பெருமானை வழிபட்டு பேறு பெற்ற செய்திகளை இங்கே தலபுராணம் சொல்கிறது. பாரத்வாஜ தீர்த்தம் பல நோய் நீக்கும் மருந்தாகவும் விளங்குகின்றது. ஞானசம்பந்தர் அருளி செய்த தேவாரம். திருச்சிற்றம்பலம். பத்தரோடு பலரும் பொலியம் மலரங்கை புனல் தூவி, பத்தரோடு பலரும் பொலியம் மலர் அங்கை புனல் தூவி, ஒத்த சொல்லி உலகத்தவர் தாம் தொழுது ஏத்த உயர் சென்னி, மத்தம் வைத்த பெருமான் பிரியாதுரைகின்ற வலிதாயம், சித்தம் வைத்த அடியார் அவர் மேலடையாம நோயே. ஒற்றை ஏற துடையான் நடமாடியோர் பூத படை சூழ, புற்றில் நாகம் அரையார் துழல்கின்ற எம்பெருமான் மடவாளோடு உற்ற கோயில் உலக தொழி மல்கிட உள்கும் வலிதாயம் பற்றி வாழும் அதுவே சரணாவது பாடும் அடியார்கே. கண் நிறைந்த விழியின் அழலால் வருகாமன் உயிர் வீட்டி பெண் நிறைந்த ஒருவால் மகிழ்வெய்திய பெம்மான் உரை கோயில் மண் நிறைந்த புகழ் கொண்டடியார்கள் வணங்கும் வலிதாயத்து உள் நிறைந்த பெருமான் கழல் ஏத்தனம் உண்மை கதியாமே. உண்மை கதியாமே. பண்டு வவ்வை பண்டு வைகும் மணமல்கிய சோலை வளரும் வழிதாயத்து அண்டவானடி உள்குதலால் அருள் மாலை தமிழாக கண்டல் வைகு கடற்காழியுள் ஞானசம்பந்தன் கண்டல் வைகு கடல்காழியுள் ஞான சம்பந்தன் தமிழ் பத்தும் கொண்டு வைகி இசை பாடவல்லார் குளிர்வான துயர்வாரே. தமிழ் கொண்டு வைகி இசை பாடவல்லார் குளிர்வான துயர்வாரே. வான துயர்வாரே. திருச்சிற்றம்பலம்.